இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். விருது பெற்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப பழைய நினைவுகள்லாம் வருது. முதல்ல எனக்கு நான் 10வது படிக்கும்போது நான் நடித்த மேடை நாடகம், அதில் நடித்த நாடக கலைஞர்கள், இவங்க எல்லாருமே கண்ணு முன்னாடி ஒரு வாட்டி வந்துட்டு போகிறாங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு சினிமா, யூடியூப், இன்னும் வேற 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 பல பரிமாணங்களில் இருக்கக்கூடிய இந்த கலைத்துறைக்கு ஆதியே இந்த கிராமப்புற கலைகள் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனையோ வேஷம் போட்டிருக்கோம், எத்தனையோ ஆடியிருக்கேன். பல முறை என்னுடைய வயிற்றை, என்னுடைய பசியை காப்பாற்றியதும் இந்த நாட்டுப்புற கலை தான். எனக்கு வந்து ஒரு கோமாளி வேஷம் போட்டு விட்டுருவாங்க. சென்னையில் உதவி இயக்குநராக இருக்கும்போது கல்யாண வீடுகளெல்லாம் ஒரு பெரிய கோமாளி வேஷம் போட்டு வரக்கூடிய குழந்தைகளை எல்லாம் மகிழ்ச்சிப்படுத்தணும். மகிழ்ச்சிப்படுத்தினா ஒரு 50 ரூபா தருவாங்க. குழந்தைகள்லாம் சிரிப்பாங்க, அவங்களோட வந்த பெற்றோர்கள்லாம் சிரிப்பாங்க. ஆனால் ஒரு மணி நேரம் கூட அந்த உடையை போட்டு நிற்க முடியாது, உள்ள அப்படி எரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு வர்றவங்களை சிரிக்க வைப்போம். ஆனால் நமக்கான இடம் இந்த நொடி வரை கிடைக்கலன்றதான் ஒரு மிகப்பெரிய வருத்தம். கிடைக்கும், அடுத்த தலைமுறை அதை முன்னெடுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பாக நமக்கான இடம் கிடைக்கும். என்னைக்கு இருந்தாலும் தாய் தாய் தானே, எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் தாய் தாய் தானே. எல்லா கலைகளுக்கும் ஆதிக்கலை நம்முடைய கிராம கலைகள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறதுக்கு. ஏன்னா நான் இதுக்காக தான் வந்தேன். ஒவ்வொரு முறை எனக்கு அழைப்பு வரும்போதெல்லாம் என்னால் வர முடியாமல் போயிடும். இந்த ஆண்டு நான் வந்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷம், உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் நிறையா முயற்சிகளை எடுப்போம், முன்னெடுப்போம். நம்மை நம்மளே ஒரு அரண் போல் இருந்து பாதுகாத்துக்குவோம். ஐயா இருக்காரு, என் அண்ணன். கண்டிப்பாக அவர் முன்னெடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் உள்ளே இருப்பேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், என் தம்பி பின்னாடியே வரான்னாங்க. சசி வந்துட்டு இருக்காராம், வருவார். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவரும் ஏன்னா பருத்தி வீரன் பண்ணும்போது, சுப்பிரமணியபுரம் பண்ணும்போதெல்லாம் முழுக்க முழுக்க நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கலைகளையும் கொண்டு வர வச்சு படப்பிடிப்பு நடத்தணும். அப்பதான் தெரியும் எங்களுக்கு. பருத்தி வீரன்ல நான் வந்து இணை இயக்குநராக பணியாற்றுறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கலைகளும் எல்லாரும் வரணும்னு சொல்லி அங்கங்கே அங்கங்கே இருந்து வரும்போது தான் ஒவ்வொரு ஆட்டக்கலைகளுக்கும் இதுக்கு பேர் என்ன பேர் என்னன்னு ஒன்று ஒன்றும் கேட்டு ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக ஆட சொல்லி அந்த படங்கள்ல எல்லாத்துலேயுமே பயன்படுத்தியிருப்போம்.
அதே மாதிரி தான் சுப்பிரமணியபுரத்தில் பண்ணோம், அப்புறம் நாடோடிகளில் பண்ணோம். இன்னும் இது தொடரும். நமக்கான அங்கீகாரத்தை, நமக்கான உரிமையை நாம் தான் தேடி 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 கேட்டு வாங்க வேண்டிய இடத்துல இருக்கோம். நடக்கும். நம்முடைய அடுத்த தலைமுறை அதை முன்னெடுத்து எடுத்துட்டு போவாங்க. உங்கள் எல்லார் கூடயும் நான் பயணிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு முனையில் உங்கள் கூடவே நான் நின்றுட்டே இருப்பேன். ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அண்ணன் காளீஸ்வரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு முறை இந்த பரிசுகளை பெற்ற, இந்த உதவித்தொகையை பெற்ற மூத்த கலைஞர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் கூட கொஞ்சம் பேரை தத்தெடுத்துக்கிறேன், சொல்லுங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோம். Thank you. நன்றி, நன்றி.